Hi friends, நான் தான் உங்கள் Stranger DB. Detention part 2 போடலான் இருக்கோம். வாங்க கேம் ஆரம்பிக்கலாம். இதுதான் part 2. இதுக்கடுத்து நடக்கணுமா? வாங்க. இந்த வீடியோ லைக் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். வியூஸும் கம்மியாக தான் போகுது இந்த அளவுக்கு. பரவாயில்ல, இப்போ தானே ரன் பண்ணுறோம், அதனால் ஒன்றும் இல்லை. முடிஞ்ச அளவுக்கு சப்போர்ட்டை கொடுங்க, சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணி விடுங்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு. ஓகே, மேலே போனோம். தேர்ட் ஃப்ளோரில் என்ன இருக்குது? இந்த ரூமில் போய் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு பெஞ்சு மட்டும் தனியாக இருக்க மாதிரி இருக்குது. போர்டு சரி, பெஞ்சு. ஏய், என்னடா ரத்தக்கரை மாதிரி இருக்குது? என்னடா ரத்தமாக இருக்குது? எவனா காவு வாங்கிட்டாங்களா இதில் வச்சு? சரி வாங்க படுத்து போகலாம். இதுக்கு மேலே போக முடியலை. அந்த சைடு மூலமாக போக முடியுமான்னு தெரியலை, பார்க்கலாம் என்னன்னு. ஸ்டீல் ஏதோ போட்டு அடைச்சிருக்க மாதிரி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஆமாம், இவ வேறு மூச்சை பிடிச்சிக்கிறா, அவனுக்கு தெரியாமல் தொட்டு. இன்னும் கீழே போகணும்னு நினைக்கிறேன் செகண்ட் ஃப்ளோருக்கு. என்னடா இது? I can see inside at all. Okay, இங்கே ஏதோ இருக்குங்க. இங்கே தான் அதை கட் பண்ணணும்னு நினைக்கிறேன். ஏதோ வழி மாதிரி தான் இருக்குது பார்க்க. ஆமாங்க, Door is wrapped with the barbed wire. Oh, cut பண்ணணும் ஃப்ரெண்ட்ஸ், கட்டர் தேடணும். இது இன்னொரு ரூம் இருக்குது. நம்ம கிளாஸ் ரூம் தான் வந்தது தான் ஆல்ரெடி. ஆமாம், நம்ம கிளாஸ் ரூம் தான் ஃப்ரெண்ட்ஸ். ஸ்டார்டிங்கில் உட்காந்துருந்தோம்ல அங்கே. இந்த கேமோட ஸ்டோரி கொஞ்சம் குழப்பமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், நிறைய பேருக்கு அந்தளவுக்கு தெரியாது. இந்த கேம் எக்ஸ்ப்ளனேஷன் நான் தேடி நல்லா போடுறேன். அடுத்து இந்த கேமோட ஸ்டோரி லைனும் போடுறேன். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? நம்ம கேம் முடிச்சுக்கலாம் ஃபஸ்ட்டு. இது இந்த கேமை ஃபுல்லாக முடிச்சுட்டு அடுத்து உங்களுக்கு ஸ்டோரி எக்ஸ்ப்ளனேஷன் போடுறேன். நிறையா வீடியோ வரும் ஃப்ரெண்ட்ஸ் நமக்கு. அடுத்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கான் பட்டன் தட்டி வச்சுக்கோங்க. இங்கே என்ன கிடைக்குது? ஜாம்டு த பைப் டைஸா? ஒரு சிங்கிள் டை கிடைக்குது. டைஸ் இதை வச்சு நான் தாயம் விளாடவா? பாம்பு கட்டை விளாட சொல்கிறேன் போல். மிரரில் ஏதோ காட்டின மாதிரி இருந்துச்சு. சர்ச் பட்டன். ஆமாம், அதை used to be where I clear my mind. Okay, what this? என்னது? There are pliers in the sink. Oh, cutter கிடச்சிருச்சுங்க. Super. My head hurts and I look like என் தலை ரொம்ப ஹர்ட்டாக இருக்குது, நரகத்தில் இருக்க மாதிரி இருக்குது. ஓகே, எப்படி அவன் செத்தான்? இப்படி நான் ஆபத்தில் இருக்கேன்னு நினைக்கிறேன்.
White day please tell me this. இது ஒரு கனவாக இருக்கணும், நைட் மேராக இருக்கணும். ஓகே, பேசாமல் இருக்கா? ஃபர்கட்டுனா ஜஸ்ட் டு அஃப். ஓ, என்னங்க கண்ணாடி உடையுது. வெளியே போகலாம். என்னங்க ஏதோ வித்தியாசமாக இருக்க மாதிரி இருக்குது, அப்நார்மலாக. எனக்கு தான் இப்படி தோணுதா? ஏய் பேய்ங்க, நியூஸ் வாய்ஸ் கேட்டோன்னே கண்டுபிடிச்சிட்டேன், பேய் தான். வா பேய், உன்னை நாய் அடிக்கிற மாதிரி அடிக்கிறேன். இங்கே தான் கட் பண்ணணும்னு நினைக்கிறேன். ஏய் இங்கே இல்லைன்னு நினைக்கிறேங்க, அங்கே தானா? ஃப்ளோர் மாற்றி வந்துட்டோமா என்னன்னு தெரியலை. Third floor. Okay. ஏய் இங்கே போய் வந்துருச்சுங்க. ஓடுறா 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 ஓடுறா. இறங்கியாச்சு, ஜஸ்ட்டு மிஸ்ஸு. அவ்வளோதான், பால் ஊற்றிருக்கும் விட்டா. செகண்ட் ஃப்ளோருக்கே போயிடுவோம். ஃபஸ்ட் ஃப்ளோரு. இங்கே என்ன ஆஃபீஸு? இது பிரின்சிபல் ஆஃபீஸாக இருக்கும். இது ஒன்றும் நமக்கு தராது. ஓகே, நேராக போயிடுவோம். இங்கே எதாவது கிடைக்குதான்னு பார்க்கலாம். இங்கே ஏதோ டோர் இருக்குங்க, ஆனால் அது ஓப்பன் ஆகாது. இங்கே ஏதோ இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், இங்கே தான் கட் பண்ண. ஓ, பசிலா முடிக்கணும். இனிமேல் தான் நம்ம அதுக்கானது பண்ணணும் போல், பசிலு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதுக்காக என்னன்னு பார்க்கலாம் போய். மொதல் இது என்ன மூச்சை பிடிச்சிக்கிட்டே இருக்கான் ஃப்ரெண்ட்ஸ், தெரியாமல் தெரியாமல் கையில். இந்த கேம் நல்லா த்ரில்லிங்காக தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது. ட்ரை பண்ணுங்கள் கண்டிப்பாக அந்த கேமை. ப்ளே ஸ்டோரில் ஃபுல் வெர்ஷன், ஆனால் காசு கேட்கும். நீங்கள் எங்கே ஏற்றணும்னு உங்களுக்கே தெரியும், அங்கே போய் ஏற்றிருங்க. ஃப்ரீயாகவே ஃபுல் வெர்ஷன் ஏற்றிக்கலாம். இங்கே தான் ஃப்ரெண்ட்ஸ் கட் பண்ணணும்னு நினைக்கிறது. ஆமாம், அந்த இடம் தான். அப்போ மிஸ் பண்ணிட்டு நான் தான் ஃப்ரெண்ட்ஸ் போயிட்டேன். இதை கட் பண்ணிக்கணும். கட் பண்ணிட்டு உள்ளே போகணும். இங்கே என்ன இருக்குது? கீழே ஏதோ இருக்குது friends. N note on the floor. என்னது இல்லை, food offerings. Pick up on the health centre area door, put down the offerings and revive the lingered, then hold your breath and not linger. மூச்சை பிடிச்சிட்டே அந்த ஃபுட்டை வைக்கணும்னு சொல்கிறாங்க. வச்சுட்டு நம்ம அது அமைதியாக போயிடும். இதுதான் அந்த storage medical supply room. Okay, இங்கே தான் அந்த ஃபுட்டு இருக்குது. இப்போ அங்கே தான் நம்ம போகணுன்னா, இல்லை இல்லை ஃபுட்டு இல்லைங்க, வேறு ரூம் அது. இங்கே தான் சேவ் பண்ணுற இடம் இருக்குது. ஓகே, இங்கே ஏதோ நோட் மாதிரி இருக்குது. என்ன இது? டாக்குமெண்ட்ஸ் அந்த டெஸ்க்ஸ் செவரல். இது மெடிக்கல் சர்டிஃபிகேட்டுன்னு நினைக்கிறேன். எனக்கு நம்ம பார்த்தபடி தான் தெரியுது. என்னது? Diagnostic reports from the health centre. How can students be injured so several like this? Date April 20. Name Huang Ming Chung. Age 17. Gender male. Conditions right arm community. யாரோட மெடிக்கல் இதுதாங்க அது. யாருக்கும் அப்படி பிரச்சனை இருந்திருக்கு, டிஸார்டர் மாதிரி. அதோட சர்டிஃபிகேட் தான் இருக்குது. அவரோட பேர் என்னமோ போட்டிருந்துச்சு. இதுதானே அதுங்க. ஓ லைட், ஓ கீ இருக்குங்க. ஓகே, அது தொட்டுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அதை புல் பண்ண சொல்கிறாங்க. ஓகே, எடுத்தாச்சுங்க. நம்ம கீ கிடச்சிருச்சு. கீ எடுத்தாச்சுங்க. மெடிக்கல் சப்ளை ரூமுக்கு போகணும்னு நினைக்கிறேன். அங்கே நான் அந்த டோர், அவுட் சைட் டோர் இருந்துச்சுல, அங்கே இந்தா இருக்குங்க ஃபுட்டு. அது ஃபுட்டை வச்சுட்டு நம்ம போயிடணும். ஆமாம், அது திசை திருப்புற மாதிரி இந்த ஃபுட்டை கொடுத்துருக்காங்க. சேவ் பண்ணிக்கலாம். ஓகே, இந்த டோர் இருக்குது. இங்கே இருக்குங்க பேய். அந்த ரூம் தான் நினைக்கிறேன். அந்த அன்னைக்கு பாருங்க. அது ஃபுட்டை வச்சுட்டு நம்ம அமைதியாக போயிடணும். மூச்சை பிடிச்சிட்டே ஃபுட்டை வச்சுட்றணும். ஐயோ, ரொம்ப பக்கத்தில் வச்சிட்டேனோ. ஓ, மேனுவலாக வேறு கீ போடணும். ஐயோ போச்சுங்க போச்சுங்க. ஐயோ ஐயோ, ஏய் ஓடி ஓடி செத்துற போகிறேன். ஐயோ ஐயோ போச்சுங்க. ஐயோ வேமா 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 போடு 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 ஓடு ஓடு. அவ்வளோதான் அவ்வளோதான் வந்தாச்சு. இப்போ தான் உயிரே வருது. ஏதோ இருக்குது. Emergency showers and eye wash station. Something இந்த வாட்டர் பால். என்ன அது? மன்னோர் டையா? ஓ, 2 டைஸ் கிடச்சிருக்கு. நம்ம ஏதோ கலெக்ட் பண்ணுற மாதிரி இருக்குன்னு நினைக்கிறேன் இந்த டைஸ் எனக்கு என்னமோ. இங்கே நான் சாப்பிட பாக்ஸ் வந்து பெயிண்ட் தின்னர். ஓ புரிஞ்சிருச்சு. இந்த கீழே ஒரு டோர் பார்த்தோம்ல, அங்கே அடிக்கணும்னு, அதை வந்து கிளியர் பண்ணணும்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஆமாம், Unlocking the door, I can get it no. Okay, திறந்துருக்கு. இங்கேயே வந்தாச்சு. திரும்ப போவோம். எல்லாம் திரும்ப ஒன்றும் இருக்காது. எப்படி இருந்தாலும் வெளியே போயிடுவோம். ப்ராசஸ்ஸு என்ன வேணாம். இன்னொரு ஃபுட்டு கிடச்சிருக்கு. எது கிடைக்கிது? தேவைப்படும்னு நினைக்கிறேன். எடுத்து வச்சுக்கலாம். பேயே பேயே ஓடிப்போ நாய். இந்த பேய் வேறு கச கசன்னு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் போட்டு. இந்த பேய்க்கு ஃபுட்டு வேறு வைக்கணுமா? சாப்பாடு வேறு போட சொல்கிறாங்க. பைத்தியக்கார பயலுகளா. கீழே போயிடுவோம்.
எங்கே போகணும் இப்போ? அந்த பெயிண்ட் தின்னர் எடுத்துட்டோம். அந்த டோருக்கு தான் போகணும். இங்கேன்னு தான் அந்த டோர் இருந்துச்சு. நேராக போகணும். ஏய் மூச்சை விடு, போ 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 போ, ஓடு ஓடு ஓடு. ஆ வந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ் அந்த டோரு. என்ன இருக்குன்னு போய் பார்த்துடலாம். பெயிண்ட் அடிச்சு விட்றாச்சு, அவ்வளோதான், பெயிண்ட் அடித்தாச்சு. இங்கே ஏதோ இருக்குது. ஏதோ why is the knife? Oh stitch tool like, oh utility knife. The table mess on with repeatedly with a knife. Okay mister Carlos. ஓ அது அவர் செஞ்சாரா? எனக்கு என்னமோ கத்தி வச்சு. இங்கே என்ன அது? Water bucket. ஓ இன்னொரு டை, 3 டை. ஓ இங்கே ஏதோ பவுல் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இது smell and swarming bugs. Okay stop looking it and okay. அந்த இருக்குது ஒரு bowl. I have 3 die no. ஓ உருட்டி விளாடணுமா? புரிஞ்சு புரிஞ்சு. Toss the dice. ஏய் என்ன பல்லாயிருச்சு? இதோ 6 2 3. இது ஏதோ கோடு வேர்டு மாதிரி இருக்குங்க. அது அந்த கீழே இந்த அதோடது எனக்கு வந்து அந்த லாக்கரோடு தானே, அது வேறு ஒரு லாங்குவேஜில் இருக்கும். என்னன்னு தெரியலையே. இது 623ன்னு இருக்குது. மறுபடியும் செர்ச்சு காட்டுது. 623. ஓ டச் பண்ணணும் போல். இல்லை. ஓ what is this? Teeth. I thought I was holding dice. நான் கையில் டைஸ் வச்சுருந்தேன்னு நினச்சேன். This numbers no way, I am pretty sure those are dice when I throw it. Dice தான் எனக்கு போட்டேன், எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது. ஓகே ஜேர்னல் கிடைக்குது. After throwing this dice into the bowl, they turned into the numbers supposed to mean something. இது ஏதோ குறிக்குது அப்படின்னு சொல்கிறாங்க அந்த மாதிரி. What's that sound? The bowl was loose. Oh bowl loose ஆகுது. வெறும் பவுல் கிடச்சிருச்சு. அந்த பையனோட கழுத்தை அறுக்கணும்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஆமாம் அதான் பண்ணணும். அந்த நல்லவங்களோட ரத்தம் யூஸ் ஆகும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்காக தான் அதை அறுப்போம். இங்கே தான் இருக்குது. மிஸ்டர் ஓ வந்தது தான் ஆல்ரெடி. போகலாம். இப்போ ஆடிட்டோரியம் போகணும்னு நினைக்கிறேன். ஆடிட்டோரியம் டோர் அங்கிட்டு தான் இருக்கும் அந்த சைடு. அங்கே தான் அவன் தொங்க விட்டுருப்பான் அவனை. பாவம் இப்படி செத்துட்டேடா தம்பி, போகாதடா போகாதடான்னு சொன்னமே கேட்டியா? ஐயோ பேய் வேற இப்படி செத்து உன்னை தொங்க விட்டான் இல்லைடா.
பையனே வா, உன் கழுத்தை இருக்க அப்புறம் மன்னிச்சிட்றா தம்பி, வேறு வழி தெரிலடா, நீ பண்ணி தான்டா ஆகணும். ஓகே, ஐயய்யா இந்த பவுலில் அதை பிடிக்கணும், அது வேறு. ஓகே, பிடிச்சாச்சு. The blood draining into the bowl. Okay, blood of bowl. ஓகேங்க. ஓய், கண்ணை திறந்தாங்க இப்போ. அடியே கழுத்தறுத்துக்கப்புறம் எப்படா கண்ணை திறக்கிற? முன்னாடி அங்கே முன்னாடி கண்ணை திறந்தா கூட்டிகிட்டு போயிருப்போம் மேடம் அவனைய. அட செத்த பயலே, அதான் செத்துட்டானே. பேய் வருது. இந்த நாய் வேற பா உயிரை வாங்குது. மூச்சை பிடிச்சா கண்ணு தெரியாது போல், பேய்க்கு வாட தெரியாது, அதனால விட்டுரும் இந்த பேய். ஓகே, அடுத்து என்னன்னு பார்க்கலாம். ப்ளட் ஆஃப் பவுல் அந்த டேபிளில் ஊற்றணும் அதை. அடுத்த ஃப்ளோரு இந்த டேபிளில் ஊற்றி ஏதோ கண்டுபிடிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். ஆமாம், டேபிளில் ஊற்றுற வேலையை பார்ப்போம். ஊற்றுடா ஊற்றுடா டேபிளில் ஊற்றுடா. The blood stank into the marks. What can I use to do? Print out the ingredients. Okay. Food print எடுக்கணும். Okay, making a print with a notebook. அந்த கோடு கிடைக்குது. ஒரு நிமிஷம் ஃப்ரெண்ட்ஸ், அந்த லாக்கரோட இதை போல். ஆமாம், return the symbols and numbers இங் சேங் அந்த அவர் அந்த பண்ணது. Okay, ancient Chinese defence and next USL and the symbolic description of the process of change. ஓகேங்க, அந்த கோடு தாங்க. அந்த கீழே போய் இதை போடணுங்க. அது 623. ஓகே, அந்த டைஸோடதும் அந்த நம்பரோட இதையும் நம்ம போடணும். அதில் இருக்க நம்பரை 623வாக நம்ம போடணும். வாங்க பார்க்கலாம். 623. ஓகே, அதில் இருக்க நம்பரை நம்ம காப்பி பண்ணி அப்படியே அந்த பசில் முடிக்கணும். டோர் ஓப்பன் ஆகும் போல் அப்படியே. இந்த பேய் வேறங்க, ஐயையோ உயிராக வாங்குது. மூச்சை பிடிச்சிட்டுட்டா விட்டுருமாமா, மூச்சை உள்ளனா போட்டுருமாமா நம்மளை. ஐயோ போய் தொலை பேயே, வேமா போ, மங்குது. அவ்வளோதான், வந்தாச்சு. ஓடுறா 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 ஓடுறா. சி ஓடுறின்னு சொல்லணும், ஓடுறி. இந்த பஸ்ஸில் பார்த்துக்கலாம். 6 இந்தா இருக்குது. மேலேயும் கோடு கீழேயும் கோடு. ஓகே, 6 மேலேயும் கோடு கீழேயும் கோடு. 6 அதுதான் நினைக்கிறேன். ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், இதுதான். அடுத்து 2 6 2 3 தான். ஆமாம் 2. அடுத்து மேலே மட்டும் கோடு, மேலே மட்டும் கோடு. எங்கே வந்துடு வந்துடு வந்துடு. இந்தா இருக்குது. அடுத்து 3 எங்கண்ணே? 3க்கு நடுவில் கோடு, 3 நடுவில் கோடு.
இது வந்துடும் நினைக்கிறேன். இதுக்கடுத்து வந்துருச்சு. அவ்வளோதான். கிளிக் சவுண்டு, கிளிக் சவுண்டு. வாங்க வாங்க, மேலே ஏறு. என்ன இருட்டாக இருக்குது, இடமே சரியில்லாத மாதிரி இருக்கே. ஐயோ, இந்த ரூம்குள்ளே போயாச்சு. சேவிங் ப்ராசஸா? நான் சுற்றி ஏதோ பேப்பர் வச்சுருக்க மாதிரி வச்சுருக்காங்க. அதுதான் சேவ் பண்ணிடுவோமா? பண்ணிடுவோம். Okay, you feel blessed. Blessed ஆகிட்டு தான் இருக்க, ஆனால் போயிட்டு அடி வாங்குறியே. சரி விடுங்க, அதெல்லாம் நம்ம சொல்லக்கூடாதுங்க. இங்கே ஒரு டோர் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். வந்த வழின்னு நினைக்கிறேன். அது புது டோர் தானே? இல்லைங்க ஃப்ரெண்ட்ஸ், வந்த வழி. எங்கிட்டு போகணுன்னு தெரிலையே. வந்த இடம் மாதிரி தான் இருக்குது ஏற்கனவே. என்ன அப்போ எதுக்கு ஓப்பன் ஆச்சு? கீழே போகணுமா? கீழே போய் பார்க்கலாம். இங்கிட்டு அங்கிட்டு ஏதோ வழி இருந்த மாதிரி இருந்துச்சு. ஏற்கனவே பார்த்த இடம் மாதிரி இருக்குது, அதனால் நமக்கு ஒழுங்காக தெரில போல். இது ஓப்பன் பண்ணோம்ல அன்னைக்கு தான். இங்கே தான் போகணும்னு நினைக்கிறேன். ஆமாம், இது புது வழி, நம்ம ஓப்பன் பண்ண அந்த ரெஞ்ச் வச்சு கட் பண்ண நினச்சிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். சாரி ஃப்ரெண்ட்ஸ், இங்கே தான் வந்துக்கணும். இங்கே ஒரு டோர் இருக்குது. It's locked. ஏய், என்னங்க ஸ்டக் ஆயிடுச்சு? ஏய், என்னமோ வருது ஃப்ரெண்ட்ஸ். ஏய், என்னடா இது? ஐயோ, உருவம். ஓடு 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 ஓடு. ஐயோ, இப்படி துரத்தி கொலை வரி கொண்டு வரானே, போட்டுரும் போலே நம்மளை. ஓடு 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 ஓடு, விடாத. உன்னால் முடியும், உன்னால் ஓட முடியும், எனக்கு நம்பிக்கை இருக்கு. ஓடுறி, ஓடிரு ஓடிரு. பெருசாக இருக்கானே ஆள், பிடிச்சானா அவ்வளோதான், முடிச்சிடலாம். ஒரே அடி தான் நினைக்கிறேன் இதை அடித்தா நம்ம. டோர் இந்த வந்துருச்சு, அவ்வளோதான். போ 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 போ, அவ்வளோதான். ஜஸ்ட்டு மிஸ், போட்டிருப்பான் ஒரு நிமிஷத்தில். என்னடா இது? இது வித்தியாசமாக ஒரு ரூமில் இருக்குது, ஏதோ கிடைக்கிது. என்னது? Counselling record. ஓ, அந்த கவுன்சிலரோட record. Age 17, mother is a housewife, negative trouble attitude, constant earnings, gradually improving. யாரோட சர்டிஃபிகேட் தான் அது. Counselling record. Okay. It's activities as a searching signed by faculty members, counsellor Chang Ming. அந்த கவுன்சிலரோட name, teacher Ying Sun. Okay, home zone, principal Chang எல்லாரோட நேமும் போட்டிருக்காங்க. JOTC officer பாய் ஹியூ ஃபேங். இந்த கவுன்சிலர் தான் ஃப்ரெண்ட்ஸ் ஏதோ வேலை பார்க்குறான் போல எனக்கு என்னமோ. 17. ஓகே ஓகே, இது கவுன்சிலர் ரெக்கார்ட். ஓ, என்னங்க இடம் மாறிடுச்சு.
வீட்டுக்கு வந்துட்டேன். எல்லாம் கனவா? அதான் சொன்னேன், இந்த கேமே ஒரு வித்தியாசமான குளறுபடியாக தான் இருக்கும். அது வாட்லேயே நிற்கிது. Okay, mom throwing my stuff away. என்கிட்ட சொல்லாமே தூக்கி எறிஞ்சிட்டாங்க என்னோடய ஸ்டஃப்ன்றாங்க. ஃபோட்டோகிராஃப் கிடைக்கிது. Written on it. Okay, remember hope it's a good thug, maybe the best of things and so good thing ever dies. Okay, photo இருக்குது. I hate it when she does is. Okay, இங்கே ஏதோ ஒன்று இருக்குது. இந்த கேம் ஏதோ மிரர் மாதிரி இருக்கு. அதே say I enjoy my youth but I find it difficult. என் யூத்தில் நான் என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருந்தேன், ஆனால் நான் இப்போ டிஃபிகல்ட்டாக இருக்கேன். என் கிராஜுவேஷனுக்கு அடுத்து என்ன ஆச்சு? Where should I go? என்ன பண்ணிக்கிட்டு இருக்கேன்? Stop worrying so much Ray. இதை பற்றி யோசிக்காமல் இரு Ray. Okay, life moves on regardless. Okay, be hopeful. தைரியமாக இரு. At less the weekends. Okay, என்ன பண்ணணும்? தேர் ஃபைட்டிங் அகெயின். மறுபடியும் சண்டை போட ஆரம்பிச்சிட்டாங்களா? ஓகே, பெட் டைம் வந்துருச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட part 2 முடிச்சுக்கலாம். அந்த part 2 இன்னைக்கு நைட்டு இல்லைனா part 2 part 3 சேர்த்து விட்றேன், இல்லைனா நாளைக்கு விட்றேன் ஃப்ரெண்ட்ஸ் part 3 காலையில். சாரி ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ தான் போட முடியுது. முடிஞ்ச அளவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க சேனலை, லைக் பண்ணுங்கள், எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். முடிஞ்ச அளவுக்கு இந்த கேமை சொல்லுங்கள், ரெஃபர் பண்ணுங்கள் எல்லாருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இருந்து நான் போகிறேன். பாய். அடுத்த வீடியோலேருந்து சந்திக்கும் வரை நான் உங்கள் Stranger DB. Bye friends.